அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனாவது எல்லா மனிதனையும் திருப்திப்படுத்தி விட முடியுமா? அதே நேரத்தில் எல்லா மனிதனிடமும் நற்பேர் பெற்றுவிட முடியுமா? ஒரு சமுதாயம் ஒரு நபர் நல்லவர் என்று சொன்னால் அதே மற்றொரு சமுதாயம் அவரை விமர்சித்து தீயவர் என்று பதில் சொல்லக்கூடிய உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு இறை தூதரை இந்த உலகத்தில் அவதரிக்கக்கூடிய அந்த விதத்தை வச்சு அவருடைய பிறப்பை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்திய சமுதாயமும் இருந்தது, இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே இறை தூதரை கடவுளாக போற்றி வணங்கப்படக்கூ வணங்கக்கூடிய ஒரு சமுதாயம் இருந்தது, இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே இறை தூதரை இறை தூதர் என்று போற்றி புகழக்கூடிய சமுதாயமாகிய நாமும் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். எந்த ஒரு சீர்திருத்தவாதியாலும் எல்லா மனிதனையும் திருப்திப்படுத்திவிட முடியாது. எல்லா மனிதனிடமும் நல்லவன் என்று பெயர் எடுத்து விட முடியாது. ஏனென்று சொன்னால் மனிதனுக்கு உள்ளத்தை பார்க்கக்கூடிய சக்தி கிடையாது. அதனால் மனிதனை திருப்திப்படுத்துவதை காட்டிலும் இறைவனை நாம் திருப்திப்படுத்தினோம் என்று சொன்ன காலத்திற்கும் அழியாத புகழை இறைவன் இந்த உலகத்தில் தந்து விடுகிறான். சஹீஹ் முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படும். இன் அல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும் அமாலி அம்வாலிக்கும். இறைவன் உங்களுடைய தோற்றத்தை உங்களுடைய செல்வத்தை பார்ப்பது கிடையாது, உங்களுடைய உள்ளத்தை மட்டும்தான் பார்க்கிறான். இறைவனுக்காக வேண்டி வாழுவோம்.